சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் tirupur ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, இன்றைய நாள் நல்ல நாளாக இறைவன் அமைத்து கொடுத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். எல்லோரும் சொல்லுங்க, எனக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு ஆசை இருக்குதுங்க. என்ன ஆசைன்னு தெரியுங்களா? இறைவனோட நான் கேட்கிற ஒரே ஒரு ஆசை, இறைவா என்னை சுத்தி இருக்கிறவங்க, இந்த ஞானசபையை சார்ந்தவங்க, இந்த நற்பவி குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் இறைவா. வேற எதுவும் இல்லை. வாழ்க்கையில மிகப்பெரிய கனவு என்பது tirupur ஞானசபையை கட்டி எழுப்புவதுதான். வேற எனக்கு வீடு, காரு ஒன்றும் கிடையாது. எனது மகன் அரசு பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கிறான். சொத்து சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கமும் இல்லை. ஒரே ஒரு ஆசை, இந்த வாழ்நாள்ல முழுக்க ஒரே ஒரு ஆசை, tirupurல ஞானசபையை கட்டி எழுப்பணும். மொத்த இடும்பன்மலையில் செய்ய வேண்டிய மொத்த வேலைகளையும் tirupurல் செஞ்சு முடிக்க வேண்டும். அங்க கொஞ்சம் வேலைகளை மிச்சம் வச்சுட்டு தான் நம்ம நற்பவி குடும்பம் வெளியேறி வந்தோம். இப்ப அந்த கொஞ்சம் வேலைகள் மிச்சமா தான் இருக்குது. அந்த வேலைகளை இங்க tirupurல முடிச்சு வைக்கணும். இருபத்தி மூணு சென்ட் இடத்துல இருபது சென்ட் இடம், ஆஹ் மற்ற கோயில்கள் ஜீவசமாதிகள் கட்டப்பட்டாலும் மூணு சென்ட் இடத்துல எம்பெருமான் ஈசனுடைய சிலையை வைத்து அங்கு அந்த ஆரம்பிச்சு வச்சு அந்த வேலையை நடத்துறதுக்கு இறைவன் கருணை காட்டினான். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அதே போல tirupur pandiyannagerல் எம்பெருமான் ஈசனுக்கு அதே கோயில், அதே உருவம், அதே வடிவம் செய்து வைக்க வேண்டும் என்கிற கனவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சில இடையூறுகள் எல்லாம் இருக்குது. இப்போ இது வாடகை கட்டத்துல இருக்கிறதுனால நிறைய இடையூறுகள் இருக்குது. சொந்தமா அதிகமெல்லாம் வேண்டாம், ஒரு அஞ்சு சென்ட் இடம் போதும். அவ்வளவு வாங்கி ஒரு சத்சங்கம் பேசக்கூடிய ஒரு சபையை அமைத்து வைக்கும். ஏன் இந்த காலத்துல நல்லது சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. நல்லது கேட்கறதுக்கு ஆள் இருந்தா கூட சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. கோயில்கள் ஏராளமான கட்டப்பட்டாலும் சரி, வாழ்க்கை விதிமுறைகளை இறைவன் சொன்ன செய்திகளை சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அதனால் இந்த சத்சங்க சபையை இங்கு உருவாக்கி வைக்க வேண்டும் என்பது இது அறக்கட்டளையாக ரெஜிஸ்டர் பண்ண செய்வதற்குண்டான வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. விரைவில் நமது நற்பவி பொதுநல அறக்கட்டளை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபை pandiyannager tirupur உங்களுக்கு பார்வைக்கு வரும். இதெல்லாம் அதாவது செய்யணும்னு மனம் இருக்கிற நல்ல உள்ளங்கள் அழைத்து பேசுங்கள். நான் இதுல வந்து என்னுடைய தொடர்பு எண் கொடுக்கிறேன், அழைத்து பேசுங்கள். எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல காரியத்தை செய்து வைக்கலாம். ஒரு நல்ல செயலை, நல்லது செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை இங்கே உருவாக்குவதற்கு நீங்களும் நீங்களும் என்னோடு ஒரு கூட வாருங்கள். நன்றி. நற்பவி வாழ்க வளமுடன்.